Pandian Stores சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே தங்கவேலும் சரவணனும் உண்மையிலே சூப்பரான ஜோடி அப்படின்னு நினைக்காரு மனசுக்குள்ளே. நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப பெருமையாக குமரேசன் சொல்கிறாரு, உண்மையிலே தங்கமயில் புள்ள கிடைக்க என் பையன் கொடுத்து தான் வச்சுருக்கணும், நல்ல கெட்டிக்கார பிள்ளையா இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. பாண்டியா நீ பார்த்து வச்ச பொண்ணானாச்சு பொண்ணாச்சப்பா, நீ என்ன சாதாரண ஆளா அப்படிங்கிறாங்க. அப்புறம் செந்திலை பார்க்குறாங்க. செந்தில் ரொம்ப சோகமாக இருக்கான். இல்லை இல்லை நீ பார்த்து வச்ச பொண்ணு நல்லது தான், ஆனால் உங்ககிட்ட வந்திருக்க மருமக எல்லாமே சூப்பர் பிள்ளைய தான் அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மை தான் மாமா, நானும் என்னமோ நினச்சேன், கதிர் காதல் கல்யாணம் பண்ணிட்டு வரான், செந்திலும் காதல் கல்யாணம் பண்ணிட்டு வரான், இப்போது வார பிள்ளைகள் எப்படி இருக்க போதோ தெரில அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, ரெண்டு பிள்ளைகளும் ரொம்ப நல்ல பிள்ளைகளாக தான் இருக்குது. மொத்தத்தில் மூணு மருமக்குமாரும் தங்கம் தான், கோமதியும் தங்கம் தான் அப்படின்னு இருக்காரு. செந்தில் சிரிக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் என்னப்பா இன்றைக்கி மயிலை பற்றியே பேசிகிட்டு இருக்கியே அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த பிள்ளை அங்கே என்ன நடந்தாலும் போட்டோ எடுத்து இங்கே அனுப்பிடுது மாமா. அதுபோக நான் ஏதோ ஒரு சட்டை எடுத்து கொடுத்துருப்பேன் உங்களுக்கு பிறந்த நாளுக்கு சரவணனுக்கு, அந்த சட்டை கலர் கூட எனக்கு மறந்து போச்சு. அதை போட்டோ எடுத்து அனுப்பி அதில் யாரோ என்னத்தையோ கொட்டிட்டாங்களாம். எப்படி எங்கள் மாமா வாங்கி கொடுத்த சட்டையை வந்து நீங்கள் சட்னியை கொட்டலாம்னு சொல்லி அங்கே போன இடத்துல சப்ளை பண்ண பையனை வந்து வம்பிழுத்துருக்கும் போல நம்ம மருமவா. ஏன்பா அந்த பிள்ளை இப்படிலாம் பண்ணுது அப்படிங்கிற, எல்லாம் பாசம்தான், நான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கோம்ல, அதனால் வந்து அதை எப்படி நீங்கள் எப்படி இப்போ வீணாக்கலாம் அப்படின்னு சொல்லி அது கோவப்படுது. அது கோவப்படுறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது, அன்பு இருக்க தான் செய்யுதுண்ணே அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் கோஆப்ரேட்டிவ் மேனேஜர் வராரு. வந்து பாண்டியன் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. கோஆப்ரேட்டிவ் தலைவரும் வராரு. உடனே பாண்டியன் அப்படிங்கிறாங்கன்னா உட்காருங்க, சேரை போட்டு உட்காருங்க அப்படின்னு சேரை போட்டு கொடுக்குறாங்க. என்ன பாண்டியன் பேங்க் பக்கத்துலேயே வரமாட்டேங்கிங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நான் மெம்பரு, எலெக்ஷனோட வர்றதோட சரி அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நீங்களும் ஒரு டேரக்டர் தான், அதை மறந்துடாதாங்க அப்படிங்கிறாங்க. சரிண்ணே நம்ம வீட்டு பக்கத்தில் தானே இருக்குது, தானே அதை கிராஸ் பண்ணி தானே வரேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் நம்ம கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குது, ஆனாலும் நம்ம பேங்க்கு உள்ளே வர மாட்டேங்கிங்களே, நீங்களும் ஒரு டேரக்டராக இருந்து உங்களுடைய கருத்தை சொல்லலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே டேரக்டர்ஸ் பூரா வராங்க. நான் கையெழுத்து போடுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. என்ன தீர்மானம் அப்படிங்கிறாங்க. தீர்மானம் இது அப்படிங்கிறாங்க. அப்படியே அரசு கையெழுத்து போடுறாங்க. தலைவரும் செக்ரட்டரியும் டேரக்டர் மற்ற டேரக்டர்லாம் உங்களை பார்க்கவே வந்திருக்கோம், நீங்கள் தான் பேங்க் வர மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இப்போ எல்லோரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சேரை போடுறாங்க. அண்ணாச்சி எல்லாருக்குமே இல்லை கம்ஃபர்டபுளாக இருக்காதா அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனே மளிகை கடை மளிகை கடைன்னு இருக்காதாங்க, பேங்க் பக்கத்துலேயும் வாங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ பையன் தலைவர் வராரு. இந்த மாதிரி ஒரு வேக்கண்ட் ஒன்று இருக்குது, உங்கள் வீட்லேயும் படித்த பிள்ளைகள் நிறைய இருக்காங்க, உங்கள் மக்கமாரும் படிச்சிருக்காங்க, அது போக பிள்ளையும் படிச்சிருக்கு, ஒரு ஷாப் ஒன்று போடணும், அதுவும் டிகிரி படித்த ஒரு ஆணோ பெண்ணோ ஏன்னா பொண்ணு வேணும். அது போக வந்து கொஞ்சம் கம்ப்யூட்டரும் செல்லும் செல்லு பயன்படுத்துவாங்களா, அந்த மாதிரி நல்லா பயன்படுத்த தெரிஞ்ச ஒரு பொண்ணு வேணும் அப்படிங்கும்போது தங்கமயில் என்ன வருது. தங்கமயில் செல்லுலேயே வந்து 21 25 ரூபா 30 ரூபா மதிப்புள்ள ஒரு லாட்ஜையே வந்து 5000 ரூபாய்க்கு புக் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு, இப்பேற்பட்ட பொண்ணு கிடச்சா நல்லா இதாக இருக்கும், வேலை கிடச்சா நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு என் மருமக ஒரு பிள்ளை வந்து MA English literature படிச்சிருக்கு, அந்த பொண்ணு ஓகே ஆகுமா அப்படிங்கிறாங்க. தங்கமாக போச்சு. இதில் இருக்க டேரக்டர் 6 பேர் இருக்காங்க, நீங்கள் உங்களையும் சேர்த்து 7 பேர், இதில் 4 பேர் ஆதரவு தெரிவித்தாலே நானும் கையெழுத்தை போட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ பாண்டியன் நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க. பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரே வணக்கம் அப்படிங்கிறாங்க. எல்லார்ட்டையும் வணக்கம் அப்படிங்கிறாங்க. கோஆப்ரேட்டிவ் பேங்கில் ஒரு வேக்கண்ட்டு கிடக்கு, அந்த வேக்கண்ட்டுக்கு என் மருமகளை வந்து நான் விண்ணப்பிக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன், உங்களோட ஆதரவுலாம் வேணும் அப்படிங்கிறாங்க. உடனே அதில் இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, கண்டிப்பாக எங்களோட ஆதரவு ஒட்டுமொத்த ஆதரவும் பாண்டியனுக்கு உண்டு, நீங்கள் தான் கோஆப்ரேட்டிவ் பேங்க் பக்கத்தில் வர மாட்டேங்கிங்க, இந்த ஓட்டு போடுறதுக்காக வாங்க, தீர்மானத்தின் அடிப்படையில் வேலையை ரெடி பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. தலைவர் சொல்கிறாரு, நான் சொன்னால் கூட அவ்வளோ பேர் ஓட்டு போட மாட்டாங்க பாண்டியனை, நீங்கள் சொன்னோன்னா ஓட்டு போடுதுன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கு தெரியலை, இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் எதுவும் கேட்டதில்லை, உங்களுக்கே தெரியும் நான் கோஆப்ரேட்டிவ் பேங்க்லன்னு ஓட்டு இருக்குது, அது இது இருக்குது, நான் எந்த நகையும் அடகு வைக்க மாட்டேன், போகவே மாட்டேன், நான் வர்றதோடு சரி, ஓட்டு போட வர்றதோடு சரி. இப்போ தான் அவங்ககிட்ட நான் கேட்டிருக்கேன். தினம் மளிகை கடைக்கு வருவாங்க போவாங்க பார்ப்பேன், மற்றபடி அவங்க வீட்டு விசேஷம்லாம் கலந்துக்கிடுவோம், அதனால் ஒரு மரியாதை கொடுக்காங்களோ என்னமோ தெரில. எப்பா உனக்கு நல்லா போடா போச்சு, எந்த செலவுமே இல்லாமல் உன் மருமகளுக்கு வேலை ரெடி ஆகிட்டு என்ன, அதனால் வந்து உன் மருமகளை வந்து சர்டிஃபிகேட்டை கொண்டு கொடுத்து ஜாயின் பண்ணிக்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. நாளைக்கு வந்துடுவாங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க ஹனிமூன் போயிருக்காங்க, 2 நாள் கழிச்சு தான் வருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ ஒன்று செய், அவன் சர்டிஃபிகேட்டை மட்டுமாவது கொண்டு வந்து கொடுத்துரு, அவங்க வந்த பிறகு நேரில் கூட்டு வா பாண்டியா, ஜாயின் பண்ண வச்சுருவோம், கவர்மெண்ட் வேலைன்னா சும்மா லேசா அப்படிங்கிறாங்க. சரி தான், உண்மை தான், சர்க்கார் வேலைன்னா பெரிய விஷயந்தான், நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரிங்கய்யா சரிங்கய்யாங்கிறாங்க. எல்லோரும் கிளம்பி போகிறாங்க. பார்த்தீங்களா மாமா, இப்போ தான் தங்கமயிலை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், கவர்மெண்ட் வேலையே கிடச்சி போச்சு அப்படிங்கிறாங்க. எங்கள் செந்திலுக்கு பயங்கர சந்தோஷம். அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோமேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க சரவணனுக்கு. அண்ணன் அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் தனியாக வந்து பேசுனேன் அப்படிங்கிறாங்க. வேறு எதுவும் பிரச்சனையாடா அப்படிங்கிறாங்க. ஒரு பிரச்சனை இல்லைண்ணே, நீ தனியாக வந்து பேசுனேன் அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுடா அப்படிங்கிறாங்க. அண்ணே நீ வரதுக்குள்ளே அன்றைக்கி ஒரு கவர்மெண்ட் வேலை ரெடி ஆயிரும்ண்ணே அப்படிங்கிறாங்க. எப்படிடா அப்படிங்கிறாங்க. அப்பா ஒரு சர்க்கார் வேலை ரெடி பண்ணிட்டாரு, நம்ம வீட்டிலேருந்து 2 வீடு தள்ளி ஒரு கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குல்ல அப்படிங்கிறாம்மா, அதில் அப்பாவும் டேரக்டராக இருக்கார்ல தெரியுமில்ல அப்படிங்கிறாம்மா. அப்பா எலெக்ஷனோடு போவாங்க அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே, அந்த இதில் ஒரு வேக்கண்ட் இருந்திருக்கும் போல், அதில் இருக்கிற டேரக்டர் வந்து 7 பேர், அந்த 7 பேரில் 4 பேர் பெரும்பான்மை ஆதரவு இருந்துச்சுன்னா அவங்கள வந்து தலைவர் வந்து ஸ்டாஃபாக போடலாமா. அதை வந்து எல்லா டேரக்டருமே அப்பாவுக்கு ஃபேவராக சொல்லிட்டாங்க. அதனால் அன்னைக்கு வேலை உறுதின்ட்டாங்க. சர்டிஃபிகேட்டை கொண்டு கொடுத்துட்டு ஜாயின் பண்ண சொல்லுதாங்க. நாளைக்கு வர சொன்னாங்க. அப்பா சொல்லிட்டாங்க, ஹனிமூன் போயிருக்காங்க, அவங்க வந்தோடனே கொண்டு ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சர்டிஃபிகேட்டை மட்டும் கொண்டு கொடுக்கணும்னு சொல்கிறாங்கண்ணே அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் தங்கமயில்கிட்ட சொல்லி அவங்க அப்பாவை கொண்டு கொடுக்க சொல்லட்டா அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே, அன்றைக்கி தெரிய வேணாம்னு நினைக்கிறார் அப்பா, அப்பா இல்லைன்னா தான் ஃபோன் அடிச்சிருவாரே அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், வந்தோடனே ஒரு இன்ப பரிசு கொடுக்குற மாதிரி நினைக்கிறாரு என்னமோ தெரில. சரிப்பா, அப்போ சர்டிஃபிகேட் அப்பா எப்படி வாங்க போகுது அப்படிங்கிறாங்க. அப்பா என்கிட்ட சொல்லும்ண்ணே, நான் பார்த்துக்கிறேண்ணே, அப்படி எதுனா நான் ஃபோன் அடிக்கிறேன், நீ என்கிட்ட சொல்ல வேண்டாம்ண்ணே அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் சரவணன். என்னங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மயிலு, நம்ம வந்து ஹனிமூன் வந்திருக்கோம்ல, அதை நினச்சி தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, எனக்கும் நம்ம தனியாக இருக்கிறத நினச்சி ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இப்படி ஒரு ஏசி ரூமில் எவ்வளோ பெரிய ஹோட்டலில் தங்கணும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறாங்க. ஆமாம் மயில், அது என்னமோ உண்மை தான். மாமா பணம் நிறைய வேஸ்ட் ஆகிட்டுன்னு நினைக்கிங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, எல்லாம் நன்மைக்கு தான் அப்படிங்கிறாங்க. என்ன மாமா நன்மைக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, ஊருக்கு போனவர் உனக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. வேறு எதுவும் பரிசு எதுவும் வாங்கி வச்சுருக்கீங்களா மாமா அப்படிங்கிறாங்க. அப்பா வாங்கி வச்சுருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்பா வாங்கி வச்சுருக்காங்களா மாமாவா? அப்போ நான் கேட்கட்டுமா ஃபோன் பண்ணி என்ன பரிசுன்னு சொல்லிட்டு அப்படிங்க. இல்லை இல்லை, இதெல்லாம் இப்போ கேட்க வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அங்கே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கார் பாண்டியன். நேராக வீட்டுக்கு போகிறாரு. கோமதி கோமதி அப்படிங்கிறாங்க. என்னங்க என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல கோமதி, ஒரு சூப்பரான ஒரு கதை வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. தங்கமயிலுக்கு கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்க போகுது சர்க்காரில் அப்படிங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாம், அவள் தான் பரீட்சை எதுவும் எழுதலையே. பரீட்சை எதுவும் எழுத வேண்டாம், சர்டிஃபிகேட் மட்டும் ஒன்று கொடுத்தா போதும், கையெழுத்து போட்டால் போதும், கவர்மெண்ட் வேலை, சர்க்கார் சம்பளம், லைஃப் லாங்கில் அவங்க செட்டில்டு, சரவணனும் செட்டில் ஆயிடுவான், மயிலும் செட்டில் ஆயிடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க குணத்துக்கு நல்லதே நடக்குது அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாம், நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதில் கூட நீங்கள் பொறுப்பில் இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதில் நியமனத்தில் ஒரு போஸ்டிங் போடுதாங்க, அதில் 7 டைரக்டரில் 4 பேர் சொன்னால் பர்மனெண்ட் பண்ணுவாங்களாம். நானும் சேர்த்த டேரக்டர் தானே, இதில் 7 பேரோட ஆதரவு இருக்குது, அதனால் வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. அப்பா போய் மயிலுங்க இல்லையே அப்படிங்கிறாங்க. மயில் மெட்ராஸுக்கு போயிருக்கா, அந்த மாதிரி கதைன்னு சொல்லிவிட்டேன் தலைவர்கிட்ட. தலைவரும் ஓகேன்ட்டார், செக்ரட்டரியும் ஓகேன்ட்டாங்க. இப்போ நம்மளுக்கு சர்டிஃபிகேட்டை கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ மயில்கிட்ட சொல்லி வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை ஐயா, ஹனிமூன் போயிட்டு வரட்டும், ஒரு இன்ப பரிசாக நம்ம இங்கே கவர்மெண்ட் வேலை கிடச்சிட்டுன்னு சொல்லுவோம், அதில் சந்தோஷப்படட்டும். நான் போய் அங்கே நேரில் போய் ஐயா அப்பா அம்மா கண்டு பேசி நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துடுறேன். வாங்கிட்டு கொண்டு வந்து நாளைக்கு காலையிலே கொண்டு கொடுத்துட்றேன் பேங்கில். கொடுத்துட்டோம்னா அங்கே எல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்க. தங்கமயில் வந்தோடனே கையெழுத்து போட்டு வேலையில் ஜாயின் பண்ண மாதிரி ஆயிரும். அயலுக்கும் சந்தோஷமாக இருக்கும். வந்த அன்றைக்கே நீ அரசு ஊழியர் ஜாயின் பண்ணுமா, நாளையிலேருந்து வேலைக்கு போகணுன்னா ரொம்ப சந்தோஷமாயிரும்ல. அவள் என்ன சொல்லுதா, நான் வெளியில் போய் வேலை பார்த்தா அவங்களெல்லாம் பராமரிக்க முடியாதுங்கா. வேலை என்ன பக்கத்தில் தானே, வீட்டில் சமையல் பண்ணி வச்சுட்டு வேலைக்கு போய்ட்டு மதியம் வீட்டுக்கு வந்துடலாம், நடந்தே வீட்டுக்கு வந்துடலாம், நாலு வீட்டில் நடந்தே வேலைக்கு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறா. ஆமாங்க, மயில் இதை கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவா. அவள் வெளியில் எங்கேயும் போகிறதுக்கு தானே ரொம்ப மாச்சப்பட்டு உங்களை விட்டுட்டு போகணுமா, குடும்பத்தை விட்டு போகணுமா, எல்லாரையும் பராமரிக்க முடியுமா அப்படி இப்படின்னு கிடப்பா. இப்போ இங்கேன்னா சமைச்சு வச்சுட்டும் போயிடுவா, அதே மாதிரி வேலை முடிஞ்சோடனே நடந்தே வீட்டுக்கு வந்துடுவாள். நம்ம வீட்டு முத்தத்தில் வேலை மாதிரி தானே அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மை தான். சரி ரைட், நான் அவங்க வீட்டுக்கு போய்ட்டு வரட்டா அப்படிங்கிறாங்க. ஏங்க இன்றைக்கி நேரம் ஆகலையா அப்படிங்கிறாங்க. இல்லை கோமதி, இப்போ போனால் தான் சரியாக இருக்கும், மணி 5:30 தானே ஆகுது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பைக் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. அங்கே வந்து ரோட்டில் வந்து ஒரு ஆள் வயசு ஒரு புருஷன் பொண்டாட்டிகிட்ட வந்து 2-3 பேர் சண்டை போட்டு கிடக்காங்க. யாரப்பா 2 பேர் வயசான ஆள்கிட்ட சண்டை போட்டுட்டாங்க, ரெண்டு கொஞ்சம் வயசு பையங்க அப்படின்னு சொல்லி நவனுங்க தம்பி நவனுங்க தம்பின்னு விலக்கி கொண்டு போகிறாங்க. என்னையா பிரச்சனை, 2 பேரும் வயசான ஆள் மாதிரி தெரியுது, அவங்கள நீங்கள் மேலே கை நீட்டுதீங்களே அப்படிங்கிறாங்க. இல்லைனாச்சி தப்பாக நினச்சிக்காதீங்க, எங்கள் அப்பாட்ட கடத்தை வாங்கிட்டு இவங்க 2 பேரும் கொடுக்க மாட்டேங்காங்க, அவங்க வீட்டு பக்கத்தில் போனால் ரொம்ப மானங்கனியாக பேசுகிறாங்க, அதான் இடையில சிக்கினாங்க, கடுப்பில் தான் போட்டு ஒழுக்கமுங்க. எங்ககிட்ட எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்க தெரியுமாங்க? அவங்க மூத்த பொண்ணு படிக்கணும்னு சொல்லி எம்ஏ படிக்கணும் அது படிக்கணும் இதுன்னு பணம் வாங்கியிருக்காங்க. அந்த பிள்ளை 12 வரை தான் படிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை படிக்கவே இல்லை. இளைய பிள்ளை வந்து டாக்டருக்கு படிக்க, டாக்டர் படிக்கிறது கடைசி இதில் ஃபீஸை கட்டணும், இவள் டாக்டர் ஆகிட்டான்னா நான் உங்கள்கிட்ட வேணாம் 3 லட்சத்தையும் தந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பணம் வாங்கியிருக்காங்க. அந்த பிள்ளைய விசாரிக்கும் போது அவள் ஆர்ட்ஸு காலேஜ் தேர்ட் இயர் படிக்கான். இப்படி பொய் பொய்யை சொல்லி பணத்தை வாங்கியிருக்காங்க. வீட்டுக்கு போனால் ரொம்ப மானங்கனியாக பேசுதாங்க. ரொம்ப கடுப்பில் தான் அண்ணாச்சி வயசுக்கு மூத்தவங்களை கை நீட்டிட்டேன், என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கே ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே அங்கே அதுக்கு கொஞ்சம் முகம் கருக்கலாக இருக்குது. அப்போது மழை வருது மாதிரி இருந்தோன்னா கொஞ்சம் முகம் சரியாக தெரியல. ஏன்னாச்சி இப்படி வாக்கு சுத்தம் இல்லாமல் இருக்கீங்க, உங்கள் பொண்ணு மூத்த பொண்ணு 12 வரைக்கும் தான் படிச்சிருக்கு போயிருக்குன்னு சொல்லுதீங்க, அதை சொல்லி நீங்கள் காலேஜ் படிக்கணும்னு பணம் வாங்கியிருக்கீங்க. ரெண்டாவது பிள்ளை ஆர்ட்ஸு காலேஜ் படிக்கும், அதான் டாக்டர் படிக்கணும்னு வாங்கியிருக்கீங்க, என்ன அண்ணாச்சி நீங்கள் வாக்கு சுத்தம் வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு பாக்கியத்துக்கும் பாக்கியம் மாப்பிள்ளைக்கும் இது யார் போடுற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி உத்து பார்க்காங்க. இங்கே பாண்டியன் ஆஹா பாண்டியம்லா அப்படின்னு சொல்லிட்டு தலையில் துண்டை போட்டு ஓடுதாங்க. பார்த்தீங்களா அண்ணாச்சி அவங்க எப்படி போகிறாங்கன்னு சொல்லிட்டு, யோ நில்லையா என்னன்னாலும் பரவாயில்லையா, என்ன நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு பைக்கை ஓவர்டேக் பண்ணி நிப்பாட்டுதாங்க. துண்டை முதல்ல கலத்தியா, ஊர் பூரா ஏமாற்றிட்டு இப்படி பெரிய அவமானப்பட்ட மாதிரி போகிறீங்களோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சத்தில் முகத்தில் உள்ள துண்டை உருவுதாங்க. முகத்தில் உருவும் போது அதை பார்க்குறாங்க. தங்கமயில் அப்பா மாதிரி இருக்குது. சம்மந்தி நீங்களா அப்படிங்கிறாரு பாண்டியன். உடனே சம்மந்தி அப்படிங்கிறாங்க. சம்மந்தியா, அப்போ இவங்ககிட்ட கடன் வாங்கினது நீங்கள் தானா அப்படிங்கிறாங்க. உடனே என்னாச்சு இவங்க யார் உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சம்மந்தாரர் அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தாரர், மூத்த பிள்ளைய என் பையன் தான் கட்டியிருக்கான் அப்படின்னு. அந்த 12 படிச்சிருக்க அந்த பிள்ளையா அப்படிங்கிறாங்க. 12ஆ இல்லையே, எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்னாச்சு எங்களையாவது பணம் காசுன்னு ஏமாற்றிருக்காங்க, எங்கள் கடுப்புலாம் தீர்த்துட்டோம், உங்களை வந்து இப்படி பண்ணியிருக்காங்களா, உங்கள் பையனை வந்து உங்கள் பையன்கிட்ட வந்து இப்போ எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன்னு சொல்லி கட்டி வச்சுருக்காங்களா, இவங்க பக்கா ஃப்ராடுங்க, இவங்க வந்து படிக்க வைக்கவும் வாய்ப்பு இல்லை, அது போக சொத்து பத்துக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, 80 பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க, செலவெல்லாம் இவங்க பார்த்தாங்க அப்படிங்கிறாங்க. அதானே அந்த கல்யாணத்துக்கு நடத்தின பணம் வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஆள்கிட்ட கொடுக்க சொல்லி இவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க ஆள் தெரியாமல். இவங்க அதை கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டாங்க. அவங்க கல்யாண வீட்டில் கூட்டில் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் இவங்க. ஏன்னா இவங்க வீட்டில் நீங்கள் சம்மந்தம் பண்ணிவிட்டு எங்கள் சம்மந்தார் சூப்பர் ஆளுங்கீங்க. நான் என்னமோ உங்களை பெரிய ஆளாக நினச்சேன். இந்த டுபாக்கூர் வீட்டில் தான் நீங்கள் பொண்ணு எடுத்துருக்கீங்களா, பக்கா ஒஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மூத்த பிள்ளை படிக்கலையா அப்படிங்க. 12 தான் அண்ணாச்சி படிச்சிருக்கு, நான் படித்த ஸ்கூலில் தான் சீனியர் அந்த அக்கா 12 தான் படிச்சு, அதுக்கு மேலே படிக்கலை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. இந்த பிள்ளை எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கா, இவர் தொழில் பண்ணுறான்னு வேறு சொன்னாங்களே. பாண்டியன் ரொம்பவே ஷாக் ஆகி திருதுன்னு முழிக்காரு. இனி என்ன நடக்கும் இந்த பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.